அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனிச் சமநிலை பாடத்திலிருந்து அமிலங்கள் மற்றும் காரங்களின் வலிமை இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மூணு கொள்கைகளில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அரீனியஸ் கொள்கை, லௌரி பிரான்ஸ்டட் கொள்கை, லூயி கொள்கை. இந்த கொள்கையெல்லாம் அமிலம்னா என்ன, காரம்னா என்ன அப்படிங்கிறத தான் விளக்குது. இந்த அமிலங்களும் காரங்களும் எந்த அளவுக்கு வலிமை வாய்ந்தவை, அதாவது வலிமை அதிகமாக இருக்கா அல்லது வலிமை குறைந்த அமிலமா அல்லது காரமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த அமிலத்தையோ அல்லது காரத்தையோ ஒரு மோல் சேர்மத்தை நம்ம எடுத்துக்கணும். அதை நீர் கூட சேர்க்கணும். அப்போ அது ஹெச் பிளஸ் அயனிகளையோ ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயனிகளையோ கொடுக்கும். இப்போ அமிலம்னு வச்சுக்கோங்களேன். அமிலத்தை நீங்கள் நீரில் கரைச்சிங்கன்னா, நீரில் சேர்த்திங்கன்னா அமிலம் பிரிகை அடைஞ்சு ஹெச் பிளஸ் அயனிகளை தரும். அது நீர் கூட சேர்ந்து ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயனிகளை மாறும். அதனால நம்ம எப்படி சொல்லலாம்னா ஹெச் த்ரீ ஓ பிளஸ் அயனிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம், ஹெச் பிளஸ் அயனிகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அயனிகள் அந்த கரைசல்ல இருக்கும். அதோட செறிவை வச்சு அந்த அமிலம் வலிமை மிக்கதா வலிமை குறைந்ததா அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப என்ன அர்த்தம்? இந்த அயனிகளோட செறிவு அதிகமா இருந்துச்சுன்னா அது வலிமை மிக்க அமிலம். இந்த அயனிகளோட செறிவு குறைவா இருந்துச்சுன்னா அது வலிமை குறைந்த அமிலம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, அமிலங்களாக இருந்தாலும் சரி காரங்களாக இருந்தாலும் சரி, வலிமை மிக்க அமிலங்கள்னு இருக்கு, வலிமை குறைந்த காரங்கள்னு இருக்கு, வலிமை குறைந்த அமிலங்கள்னு இருக்கு. அதே மாதிரி வலிமை மிக்க காரங்கள் இருக்கு, வலிமை குறை காரங்கள் இருக்கு. முக்கியமா இந்த வலிமை மிக்க அமிலமா இருந்தாலும் சரி காரமா இருந்தாலும் சரி, வலிமை மிக்கவை வந்து நம்ம நீர்ல எடுத்துக்கிறப்ப கம்ப்ளீட்டா பிரிஞ்சிரும், முழுமையா பிரிகை அடையும். அதுவே வலிமை குறைந்தவையா இருந்துச்சுன்னா கொஞ்சம்தான் பிரிகை அடையும். அதை எப்படி சொல்றோம்? பகுதி அளவே பிரிகை அடையும். இப்போ நம்ம ஒரு பொதுவான அமிலத்தை எடுத்துக்க போறோம். அந்த பொதுவான அமிலத்தை எப்படி குறிப்பிடுறோம்னா ஹெச்ஏன்னு. இந்த ஏன்றதுக்கு என்ன அர்த்தம்னா ஆசிட். இந்த ஹெச் எதுக்குன்னா அமிலமா இருந்தா அது ஹெச் பிளஸ் அயனிகளை கொடுக்கும். அப்போ அதுக்கிட்ட கண்டிப்பா ஹெச் இருக்கும், அதனால அந்த ஹெச். அப்போ ஒரு பொதுவான அமிலத்தை ஹெச்ஏன்னு குறிப்பிடுறோம். இப்ப இந்த அமிலத்தை நீர் கூட சேர்க்கிறோம். அது என்னாகும்? பிரிகை அடையும். கரெக்டா? இந்த பிரிகை அடையக்கூடிய வினை நிகழ்ச்சி ஒரு சமநிலை நிகழ்ச்சி, சமநிலை வினை. அதுக்கான சமன்பாட்டை இப்ப நான் எழுத போறேன். பாருங்க, அந்த அமிலம் ஹெச்ஏ, இப்போ இதை நீர் கூட சேர்க்குறோம், ஹெச் டூ ஓ. இது ஒரு சமநிலை வினை, டபுள் ஹெட்டட் ஆரோ. இப்போ என்ன ஆகும்? இது அமிலம் தானே, ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்துரும் தானே, சரியா? அப்போ ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்துச்சுன்னா இது ப்ளஸ்ஸு, இது மைனஸ். அப்போனா ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்துடுச்சுன்னா மிச்சம் யார் இருப்பா? ஏ மைனஸ் இருக்கும், கரெக்டா? ப்ளஸ் இந்த கொடுத்துச்சுல இது ஹெச் ப்ளஸ், அது இது கூட சேர்ந்துக்கும். அப்போ அது என்ன ஆகிடும்? ஹெச் டூ ஓ கூட சேர்ந்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் ஆகிடும். இப்போ இது ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்துச்சுல்ல, அப்போ இது அமிலம் தானே. இப்போ இது வந்து ஹெச் டூ ஓ ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கிக்கிச்சுல்ல, அப்போ லௌரி பிரான்ஸ்டெட் கொள்கைப்படி இது காரம் தானே. இப்போ இந்த அமிலம் ஹெச் ப்ளஸ்ஸை கொடுத்ததுனால இங்கே யார் உருவானா? ஏ மைனஸ் உருவாச்சு. இந்த ஏ மைனஸ் கரெக்டா? அப்போ இதுகிட்ட இருந்து உருவான இது வந்து இணை காரம், சரியா? அதனால இது காரம்னு போடுறோம், ஓகேவா? இப்போ இது அமிலம், நம்ம பார்க்குற முதல் அமிலம் இவர்கிட்ட இருந்து இவர் உருவானாரு, ஆனால் இவர் காரம். ஸோ அதுலேருந்து உருவாததுனால இதுக்கும் காரம் ஒன்றுன்னு கொடுத்துறோம். இப்போ இந்த ஹெச் டூ ஓ என்ன பண்ணுச்சு? இது கொடுத்த ஹெச் ப்ளஸ்ஸை இது வாங்கிக்கிச்சு, அதனால தான் இது காரம். அப்போ இது காரம் ரெண்டு, ரைட்டா? இப்போ இவரு இந்த ஹெச் ப்ளஸ்ஸை வாங்கிக்கிட்டு ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ்ஸாக ஆனார்ல, சரியா? இப்போ இந்த காரம்லேருந்து உருவான இவரு அமிலமாக தான் இருக்க முடியும், இணை அமிலம் இவரு, அதனால நம்ம அமிலம்னு போட்டுடுறோம். ஸோ ரெண்டு. இல்லைன்னா இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா வேறு விதமாக, இப்போ பின்னோக்கு வினையை எடுத்துக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இவர் என்ன பண்ணுவார்? இவர்கிட்ட ஹெச் ப்ளஸ் அதிகமாக இருக்குது பாருங்க, இவர் ஹெச் ப்ளஸை கொடுப்பாரு. ஹெச் ப்ளஸை கொடுத்தா அமிலம் தானே, பாருங்க அமிலம். இவர் கொடுக்குற ஹெச் ப்ளஸை இவர் வாங்கிப்பார்ல, வாங்கினா தானே இவர் ஹெச்ஏவா ஆக முடியும். அப்போ இவர் ஹெச் ப்ளஸை வாங்கிக்கிறதுனால இவர் காரம் தானே, கரெக்டாக இருக்கா? இப்போ இந்த சமநிலை வினைக்கான சமநிலை மாறிலிக்கான ஒரு எக்ஸ்பிரஷனை நம்ம எழுத போகிறோம். என்ன பண்ணுவோம்? விளைபொருளில் விரை விளைபொருளோட செறிவை மேலே எழுதிடுவோம். ஸோ ஏ மைனஸ் எழுதிட்டு அடுத்தது யார் இருக்கா? ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் இருக்கிறாரு, அவரோட செறிவை போட்ட பை வினைப்படுபொருள்கள் ஹெச்ஏ இருக்கிறாரு, அவரோட செறிவு போட்ட ஹெச் டூ ஓ இருக்கு, அவரோட செறிவை போட்ட, கரெக்டா? ரைட். இப்போ இதில் இந்த ஹெச் டூ ஓ பாருங்க, இது தூய கரைப்பான் தானே. இது கரைப்பானோட செறிவு ஒரு கான்ஸ்டன்டா. அது மட்டும் இல்லாமல் கரைப்பான் எப்போவுமே எப்படி இருப்பார்? அதிகமாக இருப்பாரா? அதனால இவரை நம்ம விட்டுடலாம், சரியா? இவங்களை மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஈக்குவேஷன் என்னாகும் பாருங்க, ஏ மைனஸ் போட்டுட்டு ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் போட்டுட்டு பை ஹெச்ஏ போட்டுட்டேன். எப்போவுமே இந்த மாதிரி தூய கரைப்பான் வருது, கரைப்பான் வருதுனாலே நீங்கள் அதை வந்து அதோட செறிவை நம்ம ஒமிட் பண்ணிடலாம். இப்போ ஆக்சுவலாக இது சமநிலை மாறிலி கேக்கான ஒரு சமன்பாடு எக்ஸ்பிரஷன் இது. பட் இங்கே நம்ம ஏன்னு ஒன்று சேர்த்து போடுறோம், ஏன்னா இது அமிலத்திற்கானது அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்காக கேஏ. அப்போ ஒரு அமிலம் பிரிகையடையுது, அந்த பிரிகையடைதலுக்கான மாறிலியோட எக்ஸ்பிரஷன் தான் இது. அப்போ இந்த கேஏ அப்படிங்கிறது என்னது? அது ஒரு மாறிலி. எதுக்கான மாறிலி? அயனியாதல் அயனியா மாறுது அதுக்கான மாறிலி, அல்லது பிரிகை அடையுது அதுக்கான மாறிலி. யாரோடது? அமிலத்தோடது. அதனால ஏ. ஆனா இதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கு. இந்த கேஏ அப்படிங்கிறது இந்த செறிவோட மதிப்பெல்லாம் நீங்க போட்டு சப்ஸ்டிடியூட் பண்ணோம்னா ஒரு ஒரு அமிலத்துக்கும் ஒரு ஒரு வேல்யூ கிடைக்கும். அப்போ கேஏன்றது ஒரு நியூமரிக்கல் வேல்யூ. இப்போ அந்த வேல்யூ எதை சொல்லும்னா, இந்த எந்த அமிலத்துக்கான வேல்யூவோ இது, அந்த அமிலம் எவ்வளவு வலிமை மிக்கது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு மதிப்பா இந்த கேஏ இருக்கும். இப்போ நீங்க இங்க பாக்குறீங்க இல்லையா, ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலம், H two S O four sulphuric அமிலம். இந்த அமிலங்கள்லாம் வலிமை மிக்கவை. அது நமக்கு ஆல்ரெடி தெரியணும், தெரிஞ்சிருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களெல்லாம் நீங்கள் தண்ணியில் கரைச்சிங்கன்னா இவங்க அப்படியே மொத்தமாக கம்ப்ளீட்டாக பிரிகை அடைஞ்சிருவாங்க. சரியா? கம்ப்ளீட்டாக பிரிகை அடைஞ்சிருவாங்க. ஹெச் ப்ளஸ் ஆகும், சிஎல் மைனஸ் ஆகும். இந்த ஹெச் எல்லாம் நீர் கூட சேர்ந்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் ஆகிடும் இவரு. சரியா? இவர் ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் ஆகிடும், சிஎல் மைனஸ். அதே மாதிரி இங்கே ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த என்ஓ த்ரீ வந்து என்ஓ த்ரீ மைனஸாக மாறிடும். அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த ஹெச் ரெண்டு ஹெச் இருக்குல்ல, ரெண்டு H three O plus S O four two minus. So இந்த மாதிரி முழுசும் பிரிகை அடைஞ்சிரும். அதனால இவங்களோட கே மதிப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். கே மதிப்புகள் அதிகமாக இருக்கும். அதுவே ஹெச்சிஓஓஹெச் இது யாருன்னா ஃபார்மிக் அமிலம், சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் இது யாருன்னா அசிட்டிக் அமிலம். இதெல்லாம் கரிம அமிலங்கள். இவங்களாம் வலிமை குறை அமிலங்கள். காரணம் என்னன்னா, நீங்க இவங்களை நீரில் எடுத்துக்கிறப்ப இவங்க பிரிய மாட்டாங்க. ஆக்சுவலாக இங்கே பிரியும் இது. இது வந்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் ஆகிடும், இது வந்து ஹெச்சிஓஓ மைனஸ் ஆகிடும். ஸோ அயனிகளாக பிரிக ஆகிடுது. இது பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணின்னு இது ஹெச் டூ ஓ கூட சேர்த்திங்கன்னா ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் ஆகிடும். இது சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் ஆகும்.
நான் எல்லாத்துக்கும் சமன்பாடாக எழுதாமல் எப்படி அயனிகளாக பிரியும்னு நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பிரியும். ஆனால் இது மொத்தமாக பிரியுமா பார்த்தீங்கன்னா பிரியாது. நீங்கள் ஃபார்மிக் அமிலத்தை தண்ணியில் கரைச்சி எடுக்கிறப்ப அதில் ஒரு பகுதி அளவு தான் அயனிகளாக பிரிகை அடையும். அப்போ இவங்க முழுவதும் பிரிகை அடைய மாட்டார்கள், பகுதியளவே பிரிகை அடைவார்கள். அதனால் அதனால் இவங்களோட கேஏ மதிப்புகள் பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருக்கும். இப்போது அசிட்டிக் அமிலத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேஏ மதிப்பு ஒன்று புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் நாலாக இருக்குது. அதுவே அசிட்டிக் அமிலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சாக இருக்குது. இந்த ரெண்டு மதிப்புகளுமே இருபத்தஞ்சு டிகிரி சியில். அதுவே இவங்களோட கேஏ மதிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது, இவங்களோட கேஏ மதிப்புகள் குறைவாக இருக்குது. காரணம், இவங்க பகுதியளவே அயனியுறுகின்றன. அப்போ இந்த அமிலங்கள்லாம் வலிமை மிக்கவை. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா கேஏ மதிப்பு அதிகமாக இருக்குது. ஏன் அதிகமாக இருக்குது? முழுமையாக அயனியுறுகின்றன. இவங்களுக்கெல்லாம் கேஏ மதிப்பு குறைவாக இருக்குது. ஏன் குறைவாக இருக்குது? இவங்க பகுதியளவே அயனியுறுகின்றன. அதனால் இவங்கெல்லாம் வலிமை குறைந்தவை. ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், கேஏ மதிப்பு கொடுத்தா அந்த அமிலம் நம்ம அதை பார்க்கலனா கூட அந்த அமிலம் வலிமை அதிகமானதா வலிமை குறைந்ததான்றதை சொல்லிடலாம். அப்போ பொதுவாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. கேஏ மதிப்பு பத்தை விட அதிகமாக இருக்கிறப்ப அந்த அமிலங்கள் வலிமை மிக்கதா இருக்கு. யாரோட கேஏ மதிப்பெல்லாம் ஒன்னை விட குறைவாக இருக்குதோ அதெல்லாம் வலிமை குறைந்தவை. ஸோ இது வலிமை மிக்கவை, இது வலிமை குறைந்தவை. இப்போ நாம் ஒரு அட்டவணையை பார்க்க போகிறோம். அந்த அட்டவணையில் இணை அமில கார இரட்டைகள் இருக்கு. அதோட வலிமையை ஒப்பிட போகிறோம். இந்த பக்கம் பாருங்க, நாலு அமிலங்கள் இருக்கு. H C L O four, H C L, H two S O four, H N O three. இதெல்லாம் ரொம்ப வலிமை அதிகமான அமிலங்கள். ஹெச்சிஎல்ஓ ஃபோர்னா என்னது? பெர்க்ளோரிக் அமிலம். ஹெச்சிஎல்னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம். H two S O four sulphuric அமிலம் அல்லது கந்தக அமிலம். ஹெச்என்ஓ த்ரீ நைட்ரிக் அமிலம். இப்போ பாருங்க, இது ஹெச் ப்ளஸை கொடுத்துருச்சுன்னா இது ப்ளஸ்ஸு கொடுத்துருச்சுன்னா மைனஸ் வரும். C L O four minus, H C L C L minus, H two S O four H S O four minus. ஒரு ஹெச் ப்ளஸ்ஸு எடுத்துருங்க, அப்போ ஒரு ஹெச் இருக்கும், ஒரு மைனஸ் வரும். H N O three H plus எடுத்துட்டிங்கன்னா என்ஓ த்ரீ மைனஸ். அப்போ இவங்கெல்லாம் வலிமை மிகு அமிலங்கள். இவங்கள்ட்டிருந்து உருவான இவங்கெல்லாம் காரங்கள்.
ஹெச் ப்ளஸை கொடுத்துட்டு வந்த காரங்கள், அதாவது இணைக்காரங்கள். எப்போவுமே வலிமை மிக்கவங்கள்ட்டிருந்து உருவானவங்க வலிமை குறைந்தவர்கள். அடுத்தது இங்கே பாருங்கள், H three O plus H N O two. இது வந்து ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் உங்களுக்கு தெரியும். ஹெச்என்ஓ டூ நைட்ரஸ் அமிலம், ஹெச்எஃப் ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம், சிஹெச் த்ரீ சிஓஓஹெச் அசிட்டிக் அமிலம். இப்போ இவங்க எல்லார்கிட்டேருந்து ஒரு ஹெச் ப்ளஸ் எடுத்துருங்க. ஹெச் த்ரீ ஓ ப்ளஸில் ஒரு ஹெச் ப்ளஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹெச் டூ ஓ, ஹெச்என்ஓ டூட என்ஓ டூ மைனஸ், ஹெச்எஃப்ல ஹெச் ப்ளஸ் எடுத்துட்டா எஃப் மைனஸ், சிஹெச் த்ரீ சிஓஓஹெச்சில் ஒரு ஹெச் ப்ளஸ் எடுத்துட்டா C H three C O O minus. So இவங்கெல்லாம் இவங்கள விட வலிமை குறைந்த அமிலங்கள். ஸோ இவங்கள்ட்டிருந்து உருவான இவங்க இவங்களும் வலிமை குறைந்த காரங்கள் தான். ஆனால் இவங்கள விட இவங்க வலிமை குறைந்தவங்க, இவங்கள விட இவங்க கொஞ்சம் வலிமை அதிகமானவங்க. அதனால தான் இதை மிக குறைந்தான்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் அந்த மிகவே எடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்கள், N H three O H minus H two. இவங்கெல்லாம் அமிலங்களில் ரொம்ப மிக குறைந்தவங்க. ஆனால் இவங்கள்ட்டிருந்து உருவான இவங்க இவங்க ஹெச் ப்ளஸை கொடுத்துட்டு உருவானவங்க இவங்க. என்ஹெச் த்ரீ ஒரு ஹெச் கொடுத்துச்சுன்னா என்ஹெச் டூ ஹெச் ப்ளஸ்ஸை கொடுக்குது இல்லையா, அதனால் என்ஹெச் டூ மைனஸ். ஓஹெச் மைனஸில் ஒரு ஹெச் போச்சு, ஓ தான், ஹெச் ப்ளஸ் போச்சு, அதனால இன்னொரு மைனஸ் வந்துடும், டூ மைனஸ். ஏற்கனவே இருக்கிற மைனஸ் ஹெச் ப்ளஸ் போனதுனால ஒரு மைனஸ், ஹெச் டூவில் ஒரு ஹெச் ப்ளஸ் போச்சுன்னா ஹெச் மைனஸ். ஸோ இவங்களாம் ஹெச் ப்ளஸை கொடுத்தா உருவாகிறவங்க இவங்க. இவங்களாம் ஹெச் ப்ளஸை கொடுக்கறதுனால இவங்களாம் அமிலங்கள். இவங்க ஹெச் ப்ளஸை கொடுத்துட்டு இவங்க உருவானதுனால இவங்க காரங்கள். இவங்க ரொம்ப வலிமை குறைந்தவங்க, அதனால் இவங்கள்ட்டிருந்து உருவான இவங்க வலிமை மிகு காரங்கள். புரியுதா? ஸோ அப்போ நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? வலிமை அதிகமாக இருக்கிறவங்கள்ட்டிருந்து உருவாகிறவங்க வலிமை குறைவாக இருப்பாங்க, வலிமை குறைந்தவங்கள்ட்டிருந்து உருவாகிறவங்க வலிமை அதிகமாக இருப்பாங்க. சரியா?